பட்டு அண்ணன் கொஞ்சணுமா உன்னை? உட்காரு, Sit down, sit down.
நல்லா க்ளோஸாக எடு.
ஆ நல்ல பூனை.
எப்படி முறையா?
உட்காரு சொன்னேன்னு உட்காந்துட்டு பார்த்தியா? பட்டு செல்ல குட்டி, புஜ்ஜு குட்டி, அம்மா குட்டி, ரொம்ப நாள் ஆச்சுடா.
கையை அழுக்கு. ஆ
என்னாச்சு என்னாச்சு? அது அப்பா அப்பா சத்தம் போட்டார்.
இல்லைப்பா, எவ்வளோ
என்ன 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 என்னாச்சு? வாட்டா வீடியோ எடுக்கணும், கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இது, அப்போ தான்
ஏன்டா அவ்வளோ கிட்டே இருக்கிற? ஏன்
கிட்ட வருதுப்பா. அது
ஆமாம்,
வீடியோ லொக்கேஷன் கரெக்டாக மாட்டேங்குது.
நானே குளிக்க முடியாம போட்டேன்.
கொஞ்சம் தூரமாக போட, அப்போ தானே வீடியோ எடுக்க முடியும்.
எவ்வளோ நாள்
கண்ணு எடுக்கவா? ம் கண்ணு பாரு, எத்தனை கண்ணு இருக்குது பார்த்தியா? என்னாச்சு மியாவுக்கு? மியாவுக்கு என்னாச்சு? அங்கே என்ன இருக்குது?
கரிசங்கண்டை ரெண்டு மண்டை போட்டுட்டேன்.
என்ன இருக்குது? ம் ஆமாம் இருக்கு.
அது மட்டும் சாப்பிட்டு
அண்ணன் பக்கத்தில் உட்காருவியா? ம் அண்ணன் பக்கத்தில் உட்காருவியா?
வேணாம் உனக்கு கோபி குழம்பு மீன் தரேன். நம்ம சாப்பிட போகிறோம், அவன்
அப்படியா? அண்ணன் பக்கத்தில் உட்காருவ? சொல்லு
சாப்பிட வந்தது சாப்பிட போகிற ஃபிஷ்ஷு.
சொல்லு குட்டி.
ஆஹா, அது சாப்பிட முடியாது.
தூங்கு தூங்கு.
ஆனாப்பா நம்மனா சாப்பிடலாம், அவன் சாப்பிட மாட்டான், ஒத்துக்க மாட்டான்.
என்ன என்ன? ம் என்னடா எலும்பாயிட்டியடா பட்டு,
நான் நாத்தடிக்குதா?
எலும்பாயிட்டியடா.
என்ன வாசனை வர மாதிரி இந்த நாரில்?
அப்பா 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 ஒன்றும் இல்லை, பயப்படாத.
அப்புறம் நான் புது நார் வந்து
புது அது அண்ணன் சட்டி கழுவுறேன் அப்பப்போ.
அப்பா அப்பா மியா ஏதோ துரத்திட்டு வந்திருக்கு போல, ரொம்ப பயப்படுது. ஒரு சின்ன சத்தம் கேட்டாலும் ரியாக்ட் பண்ணுது. உரசுறான்டா உரசுறான்டா.
நார் நல்லா அலசிட்டு வச்சுட்டா அந்த மாதிரி நாற்றம் வராது.
பட் எப்பா நீ அது திண்ணையில் வந்து பார்த்தோன்னா ஏதோ போட்டிருக்கீல, அது படுக்க முடியலையா பார்க்குது.
நல்லா அலசிட்டாக்கும் அந்த ஸ்மெல் வராது.
சொல்லுக்குட்டி, படுக்க முடியலையாடா திண்ணையில்? ம்
இனிமே நார் தேய்க்கல மாமா, பைப்பில் நல்லா நார்
படுக்க முடியலையா? படுக்க முடியலையா?
கை நல்லா போடும்.
சாப்பாடு இல்லை, சாப்பாடு இல்லை.
சோப்பு எடுக்கிற மாதிரி
சோப்பு சோப்பு சாப்பாடு ஐட்டம் அது. டே சோப்புடா, டே சோப்புடா, நக்காதடா, சோப்புடா, அது சோப்புடா.
இதை தெரிச்சிட போகுது. இது
பட்டுக்குட்டி செல்லக்குட்டி, சோப்பு சோப்பு.
சோப்புடா.
அப்பா வந்து அது ஸ்நாக்ஸ் கிடையாது.
எங்கடா மீன் வைப்பாங்கன்னு தெரியல.
உரசுறான், ஐஸ் ஐஸ் வைக்கிறான்.
எத்தனாட்ட வைக்கிறது போடா.
மீன் சாப்பிட்டுச்சு அந்த அது.
சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிட்டுருச்சுடா.
ஆ சாப்பிட்டதுக்குமா என்னவா என்னவா என்ன என்ன?
இவ்வளோ இருக்கும் முள்ளு சாப்பிட்டுருச்சு.
ம் அப்பா அப்பா இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
அதுக்கப்புறம் அதுவும் பத்தலைன்னா
இந்த பாருப்பா, அது மேலே படுக்கணுமாப்பா அதுக்கு.
ம்,
நீ வந்து பார்த்தீன்னா அங்கே இலையெல்லாம் போட்டிருக்கியான் சொல்லுது.
நம்ம எடுக்கணும்.
கை நல்லா தொடச்சிருவான்.
ஏ இது அரிசியில் இது
எட்டி பார்க்காத.
ஈரத்தில் தொடச்சிரு கையை.
அரிசி, அது அரிசிங்கிற என்னங்கிற நீ கிட்டையே வந்துட்டு நான் எப்படி வீடியோ பிடிக்கிறது உன்னை?
நீ நின்று புடி, நீ படப்படா நின்று.
ம் எப்படி வீடியோ பிடிப்பேன்? ம் செல்லு மூக்கு வை, தலையிலே வை, செல்லு தலையிலே வை.
சரி சரி போதும், கை ரொம்ப அழுக்காது.
ஆ சரி, நின்றுக்கிறேன்.
அதான் நான் வேறு மாதிரி போட்டேன்.
நல்லதில்ல அலசிட்டியா?
உக்கார்.
ம்,
சரி,
வாவ், என்ன வாவ் கத்துற?
மாதிரி வாசனை வருது மாமா.
ம்.
இல்லை சோறு இல்லை.
சட்டியில் வருது, கையில் வருது.
பசிக்குதா?
அது நாரை நீ ஒன்றும் இல்லை, அலசிட்டு வச்சிட்டீங்கன்னா அந்த மாதிரி ஸ்மெல் வராது.
பிள்ளைக்கு பசிக்குதா?
எண்ணெய் எண்ணெய் போட்டது
ம். பிள்ளைக்கு பசிக்குதா?
அதான் நான் சொல்கிறேன், என்னதான் நானும் தேய்க்காம வைக்கிறேன், நாரை அலசிட்டா அந்த மாதிரி வராது.
ஏய் ஏய் ஏய், இங்கே பாரு, பிள்ளைக்கு பசிக்குதாமே கத்துது.
ஆ, பிள்ளைக்கு பசி.
ம்.
என்னைக்கு அது பசி?
பட்டுக்கு பசிக்குதான், பசிக்குதாமே.
கத்தி எடுங்க, பத்தலைன்னா.
அது சாப்பாடு வைக்கிறாங்க,
என்ன?
ஆ, அவனுக்கு பத்தலையா என்ன?
ஸ்நாக்ஸ் இல்லை, புரியுதா?
மணி 3 ஆயிடுச்சு.
தூக்கதா?
ஆமாம்,
இப்போ வந்து
அங்கே ஒன்றும் இல்லை. அங்கே என்ன இருக்குது? அங்கே என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை.
சாப்பிடணும்ல.
அங்கே ஒன்றுமே இல்லை.
இனிமேல் அவனுக்கு.
ஆமாம்.